நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டு ஃப்ளோரில் 9th ஃப்ளோரில் இருக்கோம். ஃபர்னிச்சர்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. நம்மளாம் இதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் இதெல்லாம் எப்போ வாங்கி போட்டு முடிச்சாச்சு. இதுக்கு மேலாம் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை. இதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர் வீட்டுக்கு மேலே கட்டினா தான் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இப்போது சாப்பிட்றதுக்கான இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ சூப்பராக இருக்குது. மேலே 9th floor வந்தாலே ஃபுல்லாக பிரியாணி வாசனை தான் அடிக்குது. ரொம்ப நாளாச்சு. க்ரௌடு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க. என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம இப்போ உங்கள் PADI SARAVANA STORE கிட்ட வந்திருக்கோம். இந்த பின்னாடி இருக்க நம்ம சரவணா ஸ்டோரு. இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, ட்ரெஸ் எடுக்கவோ ஷாப்பிங் பண்ணவோ எதுக்கும் வரல. நான் வந்திருக்கிறது வந்து பிரியாணி சாப்பிட வந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து உள்ள பிரியாணி இருக்கிறது தெரியாது. நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்க. இப்போ நம்ம அந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கான வீடியோ தான் இது. எல்லா சரவணா ஸ்டோர்லேயுமே லைட் டெக்கரேஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் லெஜண்ட் சரவணா ஸ்டோரில் மட்டும் எப்போவுமே லைட் செட்டிங் பிரைட்டாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை எஸ்டேட்டில் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அம்பத்தூர் எஸ்டேட்டில் வண்டியே கம்மி. இந்த ரோட்டில் நிற்க கூட முடியாது திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. நம்ம வந்து ஒரு வழியாக வந்து பார்க்கிங் பண்ணிட்டு வந்தாச்சு. எங்கள் ஓனர்லாம் உள்ளே ஷாப்பிங் பண்ணின்னு இருக்காங்க. சரி, அப்படியே உள்ளே போயிட்டு அவங்க கூட சேர்ந்து அப்படியே பிரியாணி மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வந்துடுவோம். சாப்பிட்றதுக்கு வந்து பசங்களை கூப்பிட்டேன், யாருமே வரல. சரி ஓகே, நான் மட்டும் போயிட்டு ஓனர் ஃபோன் பண்ணால் உள்ளே தான் நான் சரவணா ஸ்டோரில் வந்துரு அப்படின்ட்டாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியாச்சு. பாருங்க கூட்டத்தை எவ்வளோ க்ரௌடு இருக்கு பாருங்க உள்ள. லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணால் வெயிட் பண்ணினே தான் இருக்கணும். அதனால் எஸ்கலேட்டரில் அழகாக ஏறி வந்துச்சு. நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டு ஃப்ளோரில் 9th ஃப்ளோரில் இருக்கோம். ஃபர்னிச்சர்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. நம்மளாம் இதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் இதெல்லாம் எப்போ வாங்கி போட்டு முடிச்சாச்சு. இதுக்கு மேலாம் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை. இதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர் வீட்டுக்கு மேலே கட்டினா தான் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இப்போது சாப்பிட்றதுக்கான இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ சூப்பராக இருக்குது. மேலே 9th floor வந்தாலே ஃபுல்லாக பிரியாணி வாசனை தான் அடிக்குது. ரொம்ப நாளாச்சு. க்ரௌடு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க. எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க உள்ள பிரியாணிக்கு. அதுக்கப்புறம் நிறைய சாண்ட்விச் சாப்பிட்றவங்க கூட்டமாக இருக்கும். வாங்க முடியுமானு தெரியலையே.
இந்த சைடில் ஃபுல்லாக ஸ்வீட் ஐட்டம்ஸு பாருங்க, கேக்கு, அதுக்கப்புறம் மிக்சரு, அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. இந்த சைட்லேயும் கேக் இருக்குது. நம்ம போக வேண்டிய கவுண்டர் வந்து லாஸ்ட் கவுண்டர் பிரியாணிக்கு. சரியான வாசனை, இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே பிரியாணி வாசனை தான் வருது. இந்த சோஃபா ஏசிலாம் வந்து பர்ஃப்யூம் அடிப்பாங்க, இங்கே பர்ஃப்யூமே அடிக்க தேவையில்ல, ஃபுல்லாக பிரியாணி ஸ்மெல்லு தான் அடிக்குது. செம்ம க்ரௌடுண்ணா. எதுனா ஆமா, அவ்வளோதான், நம்மளோட கவுண்டருக்கு வந்தாச்சு. பிரியாணி, அதுக்கப்புறம் இந்த வெஜ் ஐட்டமும் இருக்கு இங்கே. பாருங்க. சாம்பார் சாதம், அப்பளம் இதுவும் இருக்கு, பிரிஞ்சி கூட இருக்கு, வெஜிடபிள் பிரிஞ்சி. அவ்வளோதான், நம்ம பிரியாணி கவுண்டருக்கு வந்தாச்சு. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிடும்போது 95 ருபீஸ். இப்போ சிக்கன் பிரியாணி 110 ரூபா. அதே மாதிரி வந்து அந்த போர்டில் வந்து மென்ஷன் ஆயிருக்கு, சிக்கன் பிரியாணி வந்து 110 ரூபா, சிக்கன் குஸ்கா வந்து 55 ரூபா, பார்சலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 5 ரூபா பே பண்ணணுமா. சரவணா ஸ்டோரில் பிரியாணி வந்து எனி டைம் காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட்டு? காலையில் 11 மணிலேருந்து நைட்டு 10 ஓ கிளாக்கா? 10 மணி வரைக்கும் இருக்கும். காலையில் 11லேருந்து நைட்டு இப்போ 10 மணி வரைக்கும். கூட்டத்தை பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை.
நம்ம வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. 110 ரூபாய்க்கு ஒரு பிளேட்டு ஃபுல்லாக ஒர்த்து. ஆனால் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான். இல்லை, ஃபேஸ் காட்டுதல. டேய் குகனே. பிரியாணி வந்து 110 ரூபாய்க்கு சரியான ஒர்த்து. அப்போ 95 ருபீஸ் நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ இருந்த டேஸ்ட்டு இப்போவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் கூட்டம் குறையல. அப்போ கூட்டம் கம்மியாக இருந்தது, இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குது. ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அப்படி இருக்குதானு தெரியல. நாங்கள் சாப்பிட்டது வந்து சனிக்கிழமையிலேயே அந்த மாதிரி மதியானம் டைமில் சாப்பிட்டோம் நாங்கள். நிஜமாவே 110 ரூபாய்க்கு ஒர்த்து. சென்னையில் எங்கே போனாலும் 150 ரூபாய்க்கு மேலே தான் பிரியாணியே. சரவணா ஸ்டோருக்கு வந்தால் மட்டும் தான் 110 ரூபாய்க்கு பிரியாணி. சிக்கன் பீஸ் வந்து அப்படியே ஒன்று ஒன்று ஃபுல்லாக வெந்து போயிருக்கு. அப்படியே எலும்புலேருந்து தனியாக உரிச்சுன்னு வருது. நான் அரை வேக்காடு அந்த மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பாயில் ஆகிருக்கு. இங்க பாருங்க, தனித்தனியாக வருது. அப்படியே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது நிஜமாவே. உள்ளே போயிட்டு பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே KFC chicken, இந்த அதுக்கப்புறம் 65 அதெல்லாம் இருக்குது. அது வீடியோ எடுக்க முடியல, சரியான க்ரௌடாக இருந்தது. அதனால் சரியாக கவர் பண்ண முடியல. பாடி சரவணா ஸ்டோர் வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வந்து 9th ஃப்ளோரில் இருக்குது. ஃபர்னிச்சர் ஷோரூமில் பக்கத்துலேயே இருக்குது பிரியாணி கடை. உள்ளே போய் ட்ரை பண்ணுங்கள். வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு நிறைய ஐட்டம் இருக்குது. ஐஸ்கிரீம் முதல் கொண்டு தண்ணி, எப்படி சொல்கிறதுனா வாட்டர் பாட்டில் வாங்கணும். கொஞ்சம் வாங்கி வச்சு சாப்பிட்றது பெட்டரு. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரியாணி கவுண்டருக்கு பில் கவுண்டர் இருக்குல்ல, அந்த பில் கவுண்டருக்கு பக்கத்தில் ஃப்ரீயாக வாட்ரு வந்து தண்ணி டேப்பில் பிடிச்சி குடிக்கிற மாதிரி இருக்குது. இது ரெண்டு தான் ஆப்ஷனு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 110 ரூபாய்க்கு பிரியாணி ஒர்த்து, ரொம்ப ரொம்ப ஒர்த்து. நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.